ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீகாழி திருமுறையில் பொருள் பார்த்துட்டு வரோம். தேவாரம் முதலாம் திருமுறையோட பொருள் பார்த்துட்டு வரோம். இதில் மூணு சீகாழி. திருச்சிற்றம்பலம். பூவார் கொன்றை புரி புன் சடை ஈசா காவா என நின்றேத்துங் காழியார் மேவார் புற மூன்றெட்டார் அவர் போலாம் பாவாரின் சொற்பயிலும் பரமரே. கொன்றை மலர் சூடிய ஈசா எம்மை காத்தருள் என்று தேவர்களும் முனிவர்களும் போற்றுகின்றனர். முப்புறத்தை அழித்த பெருமான் சொற்களுக்கு அர்த்தமாக விளங்கும் சீர்காழி பதியின் தலைவராகவும் உள்ளார்னு பொருள்படுது. எந்தை என் கிமையோர் புகுத்தீண்டி கந்த மாலை கொடுசேர் காழியார் வெந்த நீற்ற விமலரவர் போலாம் அந்தி நட்ட மாடும் அடிகளே. என் தந்தை என்று தேவர்கள் போற்றி மாலை சூட்டி வழிபடும் சீர்காழி தலைவனாகிய ஈசன் திருநீறு அணிந்தவன் விமலன் பிரளய காலத்தில் நடனமிடுபவன் அப்படின்ற பொருள்படுகிறது. மூன்று. தேனை வென்ற மொழியாலொரு பாகனாய் மான் கை கொண்ட காழியார் வானமோங்கு கோயிலவர் போலாம் ஆனவின்பமாடும் அடிகளே. உமையொரு பாகம் கொண்டு மானை கையில் ஏந்திய காழியார் ஆனந்த திருக்கூத்து ஆடுபவன். அவர் இடையில் அணிந்த பாம்புகள் மிக சிறப்புடையது அப்படின்ற பொருள்படுகிறது. மானா வென்றி காலன் மடியவே கானா மானிக் கலித்த காழியார் நானார் வாலி தொட்டவர் போலாம் பேனார் புறங்கலட்ட பெருமானே. காலனின் வெற்றி மாட்சிமை பெறாது. இறைவன் ஒருவனை தவிர வேறு ஒன்றையும் காணாத மார்க்கண்டேயனை காப்பதற்கு யமனையே எட்டி உதைத்தார், முப்புறத்தை அழித்தார். அவர் சீர்காழியில் உறையும் இப்பெருமான். ஐந்து. மாடேயோ ஒத்த மெரிய வயற் செந்நெற் காடே ரிச்சங்கீனுங் காழியார் வாடா மலரால் பங்கரவர் போலாம் ஏடார் புறம் மூன்றெரித்த விரையவரே. கடலின் பக்கம் சங்குகள் புகுந்து வயலில் உள்ள நெல்லுடன் பொருந்தி விளங்கும். முப்புறம் எரித்து சாம்பலாக்கிய இறைவன் உமையொரு பாகனாக சீர்காழியில் அருள்பாலிக்கிறான்.
ஆறு. கொங்கு செருந்தி கொன்றை மலர் கூட கங்கை புனைந்த சடையார் காழியார் அங்கணரவர் மாட்டு மவர் போலஞ் செங்கணார் புறத்தை எரித்தாரே. கொன்றை மலரும் கங்கையும் ஜடையில் கொண்ட நம் பிரான் பாம்பை ஆட்டுபவராகவும் விளங்கி முப்புறத்தையும் அழித்து சீர்காழியில் அருள்பவர் ஆவார். கொல்லை விடைமுன் பூதம் குனிந்தாடுங் கள்ள வடத்தை யுகப்பார் காழியார் அல்ல விடத்து நடந்தார் அவர் போலாம் பல்ல விடத்தும் பயிலும் பரமரே. திருமாலின் முன்பு பூதகணங்கள் ஆடும். கள்ளவடம் என்னும் ஒரு பறவையை விரும்புவார். தம்மை போற்றாதவர் இடத்தும் உயர்வு தாழ்வின்றி பரவி வீற்றிருக்கும் இறைவனே சீர்காழியில் உள்ளவன். எட்டு. எடுக்க வாரக்க நெறிய விரலூன்றி கடுத்து முறியா வடத்தார் காழியார் எடுத்த பாடற் கிறங்கு மலர் போவாம் பொடிகொள் நீறும் பூசும் புனிதரே. மலையை தூக்கிய ராவணன் தடுமாறுமாறு பெருவிரலால் ஊன்றி தண்டித்தார். பின்னர் அவன் இசைப்பாடலை கேட்டு மன்னித்தருளும் புரிந்தார். அந்த திருநீற்று மேனியர் சீர்காழிநாதரே. ஒன்பது. ஆற்றலுடைய வரியும் பிரம்மனும் தோன்றா காணா வென்றி காழியார் ஏற்ற மேரங் கேறும் மவர் போலாங்கு கூற்ற மருக குமைத்த குழகரே. பொருள்: அரியும் பிரம்மனும் இவர் தோற்றத்தை காணாதவர்கள். யமனை உதைத்தவர். சீர்காழியில் காளை வாகனம் கொண்டவர் அப்படின்னு பொருள்படுது. அடுத்து பெருக்க பிதற்றும் சமணர் சாக்கியர் கரக்கு முறையை விட்டார் காழியார் இருக்கின் மலிந்த விரையவர் போலாம் அறுப்பின் முளையால் பங்கத் தையரே. பிதற்றித் திரியும் சமணர்கள் பௌத்தர்களின் பேச்சுகளை ஈசன் ஏற்க மாட்டார். இவர் புனிதர், உமையொரு பாகனாய் சீர்காழியில் வாழ்பவர். காரார் வயல் சூழ் காழி கோன்றனை சீரார் ஞான சம்பந்தன் சொன்ன பாரார் புகழ பரவ வல்லார் ஏற்றார் வானாதினி விரும்பாரே. சீர்காழியின் தலைவனாகிய இறைவனை பற்றி ஞான சம்பந்தர் சொன்ன இப்பதிகத்தை போற்றி பாடுபவர்கள் வானுலகில் இனிமையாக இருப்பார்கள் என்று பொருள்படுகிறது. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.